அந்த மீனவனுக்கு ஒரு அரிய மீன் கிடைக்குது. இதை கொண்டு அரசன்ட்ட கொடுத்து ஐநூறு பொற்காசுகள் வாங்கிட்டு போறாரு. இது அரசிக்கு பிடிக்கல. ஒரு மீனுக்கு ஐநூறு பொற்காசுகளா, எப்படியாவது இதை திருப்பி வாங்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல அரசன்ட்ட போய் சொல்றாங்க. அரசே, அவனை கூப்பிட்டு இது ஆண் மீனா பெண் மீனான்னு கேளுங்க. ஆண் மீனுன்னு சொன்னானா பெண் மீன் தான் வேணும் அப்படின்னு சொல்லுங்க. இல்ல பெண் மீனுன்னு சொன்னானா எனக்கு ஆண் மீன் தான் வேணும் அப்படின்னு சொல்லி காசை வந்து திருப்பி வாங்குங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அந்த மீனவன் போயிட்டு இருக்கும்போது ஒரு நாணயம் கீழே விழுது. அதை அவர் குனிஞ்சு எடுக்கிறாரு. அரசி வேகமா போய், என்னடா உங்ககிட்ட இவ்வளவு நாணயம் இருக்குல்ல, கீழே விழுந்த ஒரு நாணயத்தை நீ தான் எடுக்கணுமா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அவர் சொல்றாரு, அரசி, இதுல அரசருடைய புகைப்படம் பொறிக்கப்பட்டிருக்கு, இதை யாராவது மிதிச்சிடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் நான் அந்த நாணயத்தை கையில எடுக்கிறேன் அப்படின்னு. இதை அரசர் கேட்டுட்டு இருக்காரு. அவர் புல்லரிச்சு போய் எம்எல்ஏ இவ்வளவு பற்றான்னு சொல்லிட்டு அவருக்கு இன்னும் ஒரு ஐநூறு பொற்காசுகள் திருப்பி கொடுக்குறாரு.